Hi friends, society Cinemabuz அப்டேட்டில் ஒரு சின்னதான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ரஜினி சாரோடைய படம் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கு பிறகு யாரை வச்சு ரஜினி சார் வந்து எடுக்க போகிறாங்க? ஸோ யார் வந்து ரஜினி சார் கூட இணைய போகிறாங்க? ஸோ யாரோட டைரக்ஷனில் வந்து ரஜினி சார் படம் பண்ண போகிறாரு? மணிரத்னம் ஸ்ட்ராங்காக அடிப்படுது. ஸோ ரஜினி சாரோடைய 50வது திரைப்பயண வருஷத்தில் மணிரத்னத்துக்கு ஒரு வாய்ப்பு தரணும். அதுவும் கமல்ஹாசனோடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸில் தான் ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாரி ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பஸ் பயன் இருக்குது. கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து பாஷா படத்தோடைய இயக்குனர், அவர் கூட போயிட்டு ஒரு கதை சொல்லிட்டு வந்ததாகவும் அந்த பாஷா படத்தோடைய இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணாவுடைய கதையில கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்து டைரக்ஷன் பண்ணுவார் அப்படின்ற மாரி ஒரு விஷயம் ஓடின்னு இருக்கு. இப்போ அட்லி அவர்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காரு. நான் ரஜினி சார் கிட்ட பேசிட்டேன், சல்மான் கானையும் ரஜினி சார் வச்சு ஒரு பிரம்மாண்டமான படம் எடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. யாரு தாங்க ரஜினி சார் வந்து படம் எடுக்க போகிறாங்க அவரை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இந்த மூணுல ரெண்டு பேர் வந்து டிக் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ட்ரேட் வட்டாரத்தில் பேசுகிறாங்க. ரஜினி சார் ரொம்ப அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த மாதிரியான படங்கள் பண்ணணும், எது பண்ணால் சரியாக வரும் அப்படின்ற மாதிரி ரொம்ப வாட்ச் பண்ணிருக்காரு. இது இல்லாமல் நம்ம தனித்தனியாக நம்ம நிறைய பேசினிருக்கோம். கௌதம் மேனன் படம், வெற்றிமாறன் படம், மாரி செல்வராஜ் படம்லாம் பேசுவோம். நடுவில் வந்து ஏகப்பட்ட சர்ச்சைகள்லாம் அந்த இதெல்லாம் வரவே ரஜினி சார் வந்து டோட்டலாக அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு, இனிமேட்டு இந்த மாதிரி படம்லாம் வேலைக்காவது, நமக்கு வந்து பாரஞ்சித்துக்கு கொடுத்ததே போதும், இதுக்கு மேலேயும் இந்த மாதிரி டேரக்டர் இந்த ஒரு கேட்டகரி டேரக்டர்லாம் வேண்டாம் அப்படின்ற மாரி அவர் கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டார். ஸோ இந்த மூணு பேர் மட்டும்தான், அட்லி, கார்த்திக் சுப்புராஜ், மணிரத்னம், இந்த மூணு பேர்ல யாரோ ரெண்டு பேர் வந்து ரஜினி சார் கிட்ட வந்து கிரீன் சிக்னல் வாங்க போறாங்க, யாரோ ஒருத்தர் வந்து வெளியேற போறாங்க, அது யாருன்னு தெரியல. அடுத்தடுத்து ரெண்டு ப்ராஜெக்ட் அவர் வந்து சைன் பண்ண போறாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.